om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகப்பெருமானின் பாதம் தொட்ட உன் கைகளில் உனக்கான வெற்றியைத்தான் முழுசா ஒப்படைக்க போறேன். அதாவது நீ ஆசை ஆசையா எதிர்பார்த்து காத்திருந்த விஷயத்தை உன் கைகளில் ஒப்படைக்கத்தான் வந்துள்ளேன் என் செல்வமே. பணத்துக்காக போராடக்கூடிய இந்த மனிதர்கள் எல்லாருமே தன்னுடைய அழகான நல்ல குணத்தை மாற்றி மறந்தே போயிட்டாங்க. முன்னெல்லாம் நேர்மையா நியாயமா கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காகவே வாழ்ந்த மனிதர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போதெல்லாம் நீதி நேர்மை நியாயம்ன்றதையே மறந்து போய் நம்ம நினச்சதை எப்படியாவது நடத்திக்கணும், அதற்காக தீங்கான வழியில போனாலும் தவறான விஷயங்களை செஞ்சாலும் பரவாயில்லைன்ற மனசு எல்லாருக்குள்ளேயும் வந்துடுச்சு. பணம் இருப்பவனை மட்டும்தான் இங்க மனிதன்னு நினைக்கிறாங்க. அவன் கூட தான் சொந்தம் கொண்டாடவும் எல்லாரும் ஆசைப்படுறாங்க. இருக்கிறவன் இல்லாதவன்னு பிரிக்காம எல்லாரையுமே ஒரே மாதிரி பார்க்க பழகு என் செல்வமே. எப்போவுமே உனக்கான வேலைகளை நீயே செஞ்சுக்கிட்டீன்னா அதுதான் உனக்கு நல்லது. அதை விட்டுட்டு அவங்கள செய்ய சொல்லலாம் இவங்கள செய்ய சொல்லலாம் நினச்சினா அது நிச்சயம் தப்பாகவே முடியும். உனக்கான விஷயங்களை நீயே துணிந்து தைரியமாக முடிவெடுத்து செய்யக்கூடிய ஆளாக இரு. எப்போதுமே உன் வாழ்க்கையை சிறப்பாக சந்தோஷமாக அமைச்சு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கைக்கான பொறுப்புகளையும் கடமைகளையும் நீயே துணிவ தைரியமாக முடிவெடுத்து செஞ்சாதான் அது உனக்கு வெற்றியை தரும். ஏதாவது ஒரு விஷயம் நீ நினைச்சது போல நடக்காத போதும் தப்பாக நடக்கும் போதும் அடுத்தவர்கள் மீது பழி போடுவது ரொம்ப சுலபம்தான். ஆனால் அதே பழி மறுபடியும் உன் மேலே வந்து விழுகும். என்னைக்காவது வேற காரியத்தில் வேற விஷயத்தில் நீ தப்பாக மாட்டிக்குவேன்றதை ஒருபோதும் மறக்காதே. எப்போதும் யார் மீதும் வீண் பழி போடுவதோ வீண் பழி சுமத்துவதோ வேண்டாம் என் செல்வமே. வெற்றி பெறணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிற நீ உனக்கான வாய்ப்பு வரும் வரை காத்திரு. நிச்சயமாக உனக்கான வாய்ப்பை மிக பெரிதாக நான் தரத்தான் போகிறேன். இத்தனை நாளா எத்தனையோ கஷ்டங்களை உன் வாழ்க்கையில பார்த்துட்ட. இனிமேலும் உன்னை கஷ்டப்படுத்த கூடாதுன்றதுக்காக தான், துன்பமும் துயரமும் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு அருளுவதற்காக தான் என் பாதத்தை தொடச் சொன்னேன் என் செல்வமே. இனிமே நீ கவலைப்படவோ கஷ்டப்படவோ வருத்தப்படவோ கூடாது. இங்கு பல பேர் ஒரு உண்மையை மறைக்கிறதுக்காக 1000 பொய்களை சொல்கிறார்கள். ஆனால் இங்கு பல பொய்களை உடைத்தெறிய ஒரே ஒரு உண்மை மட்டும் போதும்னு இங்க யாருக்கும் தெரியல. அடுத்தவன் கஷ்டப்படும் போது அதை பார்த்து அடுத்தவரும் மனம் வருந்துவார்களே, வலியும் வேதனையும் அவர்களும் அடைவார்களே என நல்ல பிள்ளையாக யோசிக்கக்கூடிய ஓ நல்ல மனசு எனக்கு தெரியும். நிச்சயமாக நான் ஒருபோதும் உன்னை கஷ்டப்பட விடமாட்டேன் என் செல்வமே.
குறுகிய மனசோடு இருக்கிறவங்களுக்கு எப்போதுமே தாராள மனப்பான்மை வருவதே கிடையாது. கஞ்சத்தனமாக தனக்கு தான் எல்லாம்னு சுயநலமாக வாழக்கூடிய மனிதர்கள் தான் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க உன்னை பார்க்கும்போது உன்னுடைய நல்ல குணத்தையும் இரக்க குணத்தையும் மனிதாபிமானத்தோடு கூடிய தயாள குணத்தையும் பார்க்கும்போது உன்னை எதிரி போல தான் யோசிப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட கெட்டவங்களுக்கு முன்னால் நீ நல்லவனாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அவங்க உன்னை கெட்டவனாகவும் எதிரியாகவும் யோசிச்சா அதற்காக நீ கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வாழ்க்கைக்கு தேவையான நிறைய அனுபவங்களையும் சில பாடங்களையும் பணமும் சில உறவுகளும் உனக்கு கற்றுக் கொடுத்துட்டாங்க தானே. பணமும் பாடமும் நீ எல்லாத்தையுமே பார்த்துட்ட. இப்போ நீ யோசிக்காத அளவுக்கு வாழ்க்கையை மிக சந்தோஷமானதாக நான் அமைச்சு தரப்போறேன். இனிமே உன் வாழ்வில் உனக்கென ஒரு அடையாளத்தை நீதான் உருவாக்கிக்கணும். அடுத்தவர்கள் கொடுத்ததை நீ அடையாளமாக வச்சுக்காம, உன்னுடைய பேரையும் உன்னை பெத்தவங்க பேரையும் உனக்கு அடையாளமாக வச்சுக்காம, உனக்கான அடையாளம் எதுன்னு இந்த உலகத்துக்கு காட்டு. நீ ஜெயிச்சு உன்னை பெத்தவங்க உன்னால் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நல்ல செயல்களை செய்து காட்டுவா என் செல்வமே. நல்லது கெட்டது எல்லாத்தையுமே நீயாக தான் கற்றுக்கணும். எல்லாத்தையுமே யாருமே உனக்கு சொல்லித்தர மாட்டாங்க. நீ தான் பட்டு பட்டு கஷ்டப்பட்டு எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டும் புரிஞ்சுக்கிட்டும் வாழ்க்கையை முறைப்படி வாழ வேண்டும். நீ நம்பிக்கை இழக்கும் நேரங்களில் எல்லாம், என்னடா வாழ்க்கை இதுன்னு நொந்து போகும் நேரத்தில் எல்லாம் நீ கடந்து வந்த வாழ்க்கையை பற்றி யோசிச்சு பாரு. இதுவரைக்கும் எவ்வளவோ நீ கஷ்டப்பட்டுட்ட. இதெல்லாம் உனக்கு ஒரு கஷ்டமே இல்லை. மீதி உள்ள வாழ்க்கையும் நிச்சயமாக நீ சந்தோஷமாக கடந்து வந்து விடுவாய் என நம்பிக்கை வச்சினா நிச்சயமாக உன்னால் முன்னேற முடியும். இதுவரை எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்தனே, இனிமே இந்த அளவுக்கு கஷ்டங்களை பார்க்க போறதில்ல. ஏன்னா இனிமே உன் வாழ்க்கையை மிக சுலபமாகவும் சந்தோஷமாகவும் அமைச்சு தரணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். நீயும் வெற்றி பெறுவாய் என்ற நம்பிக்கையோடு வேலை செய். எந்த சூழ்நிலையிலும் எந்த காரணத்திற்காகவும் எந்த கஷ்டத்திலும் நான் உன்னை மாட்டிவிட மாட்டேனேன் செல்வமே. உன் எண்ணம் போலதான் உனக்கு வாழ்க்கை சரியானதாக சந்தோஷமானதாக நிச்சயமாக அமையும். யார் உன்னை அவமதித்து பேசினாலும் உடனே கோபப்பட்டு மறுத்து பேசி அவங்க கிட்ட சண்டை போடாத. ஏன்னா அவங்க உன்னை புரிஞ்சுக்க போறதில்ல. அவர்களுடைய திமிரும் ஆணவத்தையும் நிச்சயமாக நான் அடக்கிறேன். நீ எப்போதும் எல்லாரிடமும் மௌனமாக பொறுமையாக இரு. உன்னுடைய மௌனத்தை பார்த்து யாராவது மனசு கவலைப்பட்டாங்கன்னா அவர்தான் உனக்கான நல்ல நபர். உனக்கான உறவாகவும் நட்பாகவும் நீ அவரை எப்போதுமே உன் கூட வச்சுக்கலாம். அவர்கள்தான் உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷன்றதை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு நல்லது நினைக்கக்கூடிய அந்த நல்ல நபரை உன் கூடவே வைத்துக்கொள் என் செல்வமே.
உன் மனசில் இருக்கக்கூடிய வழியிலேயே பெரிய வலி எதுன்னு எனக்கு தெரியும். உன் கூடவே இருந்து உன்கிட்ட நல்லா சிரித்து பேசி உன் முதுகுல குத்துனது மட்டும் இல்லாமல் தான் ஒன்றுமே செய்யாதது போல நடிச்சுக்கிட்டு இருக்க அந்த போலி உறவை இப்போது நீ கண்டுபிடிச்சு விட்டாய் தானே. எல்லா மனிதர்களும் இப்படி தான் இந்த உலகத்தில் இருக்காங்க. இவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு அவங்கள பற்றி மட்டும் தனியாக யோசிக்காத. இந்த உலகமே ஒரு நாடக மேடையாக எப்போதும் மாறிடுச்சு. இதில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் நல்ல நடிகர்களாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு வெளியே அவ்வளவு சுலபமாக கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வேஷம் போடும் கபடதாரிகளிடம் நீ கொஞ்சம் கவனமாகவே இருந்து கொள்ளேன் செல்வமே. ஏன்னா உனக்கு ஒரு பிரச்சனைன்னு நீ போய் சொன்னீன்னா என்ன வேணும்னு கேட்குறவங்கள விட நீ போனதுக்கப்புறம் உனக்கு நல்லா வேணும், நீ நல்லா கஷ்டப்படட்டும்னு நினைக்கிறவங்க தான் இங்கே அதிகமாயிட்டாங்க. ஒருத்தன் கஷ்டத்தில் இருக்கான், கவலையில் இருக்கானா அவனுக்கு சந்தோஷத்தை தருவதற்கு யாரும் யோசிப்பதில்லை. அவன் கஷ்டத்தையும் கவலையும் நினச்சி சிரித்து மகிழ்றவர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. நீதான் இந்த உலகத்தையும் அதில் இருக்கும் மக்களையும் புரிஞ்சு நடந்துக்கணும். நீ அன்பா பேசினா உனக்கும் அடுத்தவர்களுக்கும் உறவு நீடிக்கும். நல்லா அறிவா பேசினா உன் வாழ்க்கையில் உயர்வு நீடிக்கும். அளவாக பேசினால் உனக்கு இருக்கும் உரிமை நீடிக்கும். அழகாக அற்புதமாக நீ நல்லபடியா பேசும்போது உன்னுடைய நட்பும் உன்னுடைய உரிமையும் உன்னுடைய உயர்வும் கூட நீடிக்கும். அர்த்தத்தோட பேசினா கொஞ்சம் கண்ணியம் நீடிக்கும். அமைதியாக பேசினால் உன் ஆயுள் நீடிக்கும் என் செல்வமே. மொத்தத்தில் உன் வாழ்க்கையில் உனக்கு அமையக்கூடிய உறவும் நட்பும் உயர்வும் கண்ணியமும் ஆயுளும் எல்லாமே உன் பேச்சின் மூலமாகத்தான் அமையுது. முடிஞ்ச அளவுக்கு அளவாக பேசு, அமைதியாக பேசு, பொறுமையாக பேசு. முன்னெல்லாம் குறைஞ்ச வருமானத்திலேயே நிறைஞ்ச நிம்மதியோடு இருந்தாங்க. ஆனால் இப்போ எவ்வளவு வருமானம் வர இருந்தாலும் நிம்மதி இல்லாமல் தான் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. முன்னெல்லாம் கைவீசி கால்நடையாய் நடந்து போனவர்கள் இப்போது கைபேசியோட தான் நடக்கிறாங்க. படித்தா முன்னாடி வேலை கிடச்சிது, இப்போதெல்லாம் படிப்பதே பல பேருக்கு வேலையாக மாறி என்ன செய்றீங்கன்னு கேட்டால் படிச்சுக்கிட்டு இருக்கோன்றதை பெருமையாக சொல்லக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்படி பாதி பேர் தான் சொந்த உழைப்பில் எதையும் செய்ய துணியாமல் பெத்தவங்க சம்பாதிக்கிறத படிச்சே சரியாக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. படிச்சுக்கிட்டே பல வேலைகளையும் செய்வது திறமைகளை தானே அதிகரிக்கும். படித்தால் அன்று வேலை கிடைச்சது, இன்று படிப்பதே வேலையாக்கி கொள்ளாமல் ஓடி ஓடி வயிற்ற நிறைக்காம வயிற்ற குறைக்கிறதுக்காகவும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. முன்பெல்லாம் காசு பணம் சம்பளம் சம்பாதிச்சாலும் தேவைக்காக மட்டுமே சாப்பிட்டார்கள். இப்போது சாப்பிட்டதை கரைக்கிறதுக்காகவே ஓடிக்கிட்டே காசை சம்பாதிச்சதை செலவழிச்சுக்கிட்டே இருக்காங்க. முன்பெல்லாம் உணவே மருந்தாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு மருந்துக்கு கூட உணவு சாப்பிட முடியாத அளவுக்கு உணவுப் பொருட்கள் அத்தனையிலும் விஷமாக ஆகிவிட்டது. நீதான் இந்த கலியுக காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் என் செல்வமே.
நீ யாருக்காக வாழ்றங்கிறது உனக்கு தெரியாது. ஆனால் உன் கூட யார் இருக்காங்களோ அவங்கள நீ சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாலே உன் வாழ்க்கை சுகமாக இருக்கும். இங்கு சோகம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. அதே நேரத்தில் எல்லா நாளுமே சுகமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்துவிடவும் முடியாது. நீ கண் சிமிட்டக்கூடிய அந்த ஒரு நொடிகள் தானே அதற்கப்புறம் பல நிமிஷங்கள் உன்னால் வெளிச்சத்தை பார்க்கும்படி செய்து. ஒரு சில நொடிகள் நீ கண்ணிமைகளை சிமிட்டினால்தான் அப்புறம் பல நிமிடங்கள் கண்களை பார்த்து விழித்து வைத்துக்கொள்வது போல சில கஷ்டங்களை சில நாட்கள் நீ அனுபவிச்சால்தான் பல நாட்கள் பல வருடங்கள் உன்னால் நிம்மதியாக வாழ முடியும்னு நான் உனக்கு எழுதி வச்சிருக்கேன். நீ என்ன செயல்களை செய்கிறாய் என்பதை பொறுத்துதான் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். எப்போதுமே நல்ல செயல்களை சிறப்பாக செய்துவிடு. மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்ற உன்னுடைய மனநிலை உன்னையும் உன்னை சுற்றியுள்ளவர்களையும் மகிழ்ச்சியாக வாழ வைக்கும். நான் சந்தோஷமாவே இல்லை, எனக்கு நிம்மதியே இல்லை நீ நினச்சினா அது உன்னையும் உன்னை சுற்றியுள்ளவர்களையுமே கூட வெறுக்க வைத்துவிடும் என் செல்வமே. அதனால தான் எப்போவுமே உன்னை நேர்மறையாக மட்டுமே யோசிக்க சொல்கிறேன்.